உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பேன் கார்டு வந்து தொலைந்து போயிருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா ஏதாவது டேமேஜ் ஆகியிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ரீப்ரிண்ட் வந்து பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு விதமான வெப்சைட் இருக்குது. UTTITSL அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்சைட்டு, அதுக்கப்புறம் NSDL அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட்டு. இப்போ நம்ம NSDL வெப்சைட்டில் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணலாங்கிறதான் பார்க்க போகிறோம். ப்ரௌசரில் என்எஸ்டிஎல்னு டைப் பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் இந்த மேலே home home reprint pan card, download e pan pan கார்டுன்னு இருக்கும். இதில் நீங்கள் Reprint Pan Card அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ண உடனே ரெக்வெஸ்ட் your pan கார்டுன்னு வரும், Reprint Pan Card. இதில் அவங்களும் ஒரு சில ரூல்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து யார் வந்து இந்த கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வரும். உதாரணத்துக்கு நீங்கள் இ பேன் கார்டு அப்ளை பண்ணி ஒரு முப்பது நாளைக்கு அப்புறம் தான் இதை நீங்கள் அப்ளை பண்ணவே முடியும் இந்த ஃபிசிக்கல் பேன் கார்டுக்கு. இதுக்கு சார்ஜ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அவுட் ஆஃப் சைடு இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, நமக்கு வந்து ஐம்பது ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்களுடைய பேன் கார்டு நம்பரை முழுவதும் என்டர் பண்ணுங்கள். பத்து இலக்க பேன் கார்டு என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆதார் கார்டுடைய நம்பர் என்டர் பண்ணுங்கள். ஆதார் கார்டு நம்பருன்னு என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் மாதம் வருஷம், அதாவது உங்களுடைய ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த் இருக்குல்ல, அதோட மாதம் வருஷம் மட்டும் கொடுங்க. தேதி வந்து கொடுக்கறதுக்கான காலம் இல்லை, அதனால் மாதம் வருஷம் மட்டும் கொடுத்துருங்க. இது வந்து எல்லாமே மேண்டேட்டரி, கட்டாயமாக நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து ரீப்ரிண்ட் வந்து வரும். கொடுத்துட்டு நீங்கள் இந்த டிக்ஸ் பாக்ஸை கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேமெண்ட் பேஜுக்கு தான் போகும். பேமெண்ட் பேஜில் நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ், நீங்கள் பேமெண்ட் பேஜ் வந்து ஜிபே, ஃபோன்பே, இல்லை கார்டு டைப் இருக்குது, நெட் பேங்கிங் இருக்குது. நீங்கள் எது எந்த டைப்பில் கொடுத்துட்டாலும் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அவ்வளோதான், இதோட ஒர்க் வந்து முடிஞ்சது. மேக்ஸிமம் ஒன் வீக்கிலேருந்து டென் டேஸ்க்குள்ளே நீங்கள் கொடுக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து.